கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்தியை வந்து ரேவதிக்கு மாப்பிள்ளையாக மாற்றி சாமுண்டேஸ்வரி அட்டகாசம் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் மாயாவும் மகேஷும் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஆரத்தி எடுத்து அட்டகாசம் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக மாயாவும் மகேஷும் ரெண்டு பேருமே வந்து கிளம்பி வந்துடுறாங்க இங்கே சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு. வந்தோடனே வந்து ஊர்வலத்தை ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு கேட்குறப்ப தாராளமாக ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரில் வந்து முதல்ல அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அலங்காரம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சா அப்படின்னு வந்து சந்திரகலா வந்து இந்த பக்கம் கார்த்தியை பார்த்து கேட்டோன்னே, ஆ எல்லாமே பக்காவாக ரெடியாக இருக்குது, அடுத்தது ஊர்வலத்தை ஆரம்பிச்சிட வேண்டிதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கரெக்டாக தான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அவனை எதுக்காக வந்து நீ கேள்வி கேட்குற, அவன் எல்லாமே சரியாக தான் செஞ்சுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதியை வந்து கரெக்டாக வந்து மாலை மாற்றிக்கிட்டு அப்படியே வந்து காரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுக்கப்புறமா ஊர்வலத்துக்கு அழைச்சிட்டு வரப்ப இங்கே மாயா வந்து சொல்லுவாங்க, மகேஷ் ஏன் நின்றுக்கிட்டு இருக்க, நீ போய் வந்து அவள் பக்கத்தில் உட்காந்துக்க அப்படின்னு ரேவதி பக்கத்தில் உட்காருன்றப்ப சாமுண்டேஸ்வரி வந்து அங்கேயே வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. ம ரேவதி பக்கத்தில் உட்காரத்துக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிட்டு, இங்கே பாருங்கள் மாப்பிள்ளை, இது வந்து பொண்ணு வீட்டு ஊர்வலம் தான், நீங்கள் ஒன்றும் வந்து இப்போயே வந்து வர வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு தான் துணை மாப்பிள்ளையாக வந்து இருக்கார்ல அப்படின்னு. யாருக்கு துணை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறோம், வேறு யார், நம்ம வந்து கார்த்தி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சாமுண்டேஸ்வரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வேறு வழி இல்லாமல் அந்த மாலையும் கழுத்துமா அப்படியே ஓரமாக வந்து நடக்க வச்சிடுறாங்க. கார்த்தியும் வந்து ரேவதி கார் பக்கத்துலேயே வந்து அப்படியே வந்து க கம்பீரமாக வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பாருப்பா, அத்தையே வந்து உன்னை வந்து விளாட்டா சொன்னாங்களா எதுக்கு சொன்னாங்கன்னு தெரில, துணை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டாங்க, எப்படியோ அவங்க வாயால் உன்னை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டாங்க பார்த்தியா, பேசாமல் ரேவதிக்கு வந்து நீயே கல்யாணம் பண்ணியிருப்பா அப்படின்னு மயில் மறுபடியும் வழக்கம் போல் சொன்னோன்னே, கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கீங்களா, இப்போதைக்கு வந்து ரேவதி வாழ்க்கையை வந்து இவங்கிட்டேருந்து காப்பாற்றி இவனை வந்து ஓட ஓட விரட்டி அடிக்கணும், அதுதான் நம்மளோட மொதல் யோசனையாக இருக்கணும், மற்றபடி தேவையில்லாதெல்லாம் நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன தான் இருந்தாலும் கார்த்தி வந்து இவ்வளோ நல்லவனாக இருக்கானே, ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லியும் கூட வந்து தன்னோட பொண்டாட்டி ஞாபகார்த்தமாகவே இருக்கானே, இவன் ரொம்ப பெரிய ஆள் தான், அதான் மண்டபமே வந்தாச்சு இல்லை அப்புறம் என்ன அப்படின்னு கூப்பிட்டுட்டு இந்த பக்கம் சொந்தக்காரங்க எல்லோரும் முன்னாடி வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்காக பொண்ணு மாப்பிள்ளைக்கும் ஆரத்தி எடுத்துட வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, தாராளமாக எடுத்துட்டா போச்சு, இதில் என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து கார்லேருந்து வந்து மாலையும் கழுத்துமா வந்து அப்படியே இறங்குறாங்க. இறங்குனதுக்கப்புறமா கரெக்டாக இந்த பக்கம் மகேஷை வந்து மாயா வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து போய் கிட்டக்க போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிற்க பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே மயில் வந்து அதிரடியாக வந்து மகேஷை பிடிச்சி இந்த பக்கம் இழுத்துடுறாங்க. கையை பிடிச்சி இந்த பக்கம் இழுத்ததுனால மகேஷ் வந்து ரேவதி கிட்டேருந்து தள்ளி வந்துடுறாங்க. வந்த சமயத்தில் தான் ஆரத்தி என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சேர்ந்துருக்காங்கல்ல எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆரத்தியை வந்து எடுக்க சொல்லிடுறாங்க. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, ஜோடியாக நின்றுட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆரத்தி வந்து ரெண்டு பக்கமும் சுற்றி எடுக்கிறாங்க. மாப்பிள்ளையும் ரேவதியும் ஜோடி பொருத்தம் அட்டகாசமாக இருக்குது, திருஷ்டி சுற்றி தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, அதான் வந்து நீங்களே வந்து ஆரத்தி எடுத்துட்டீங்களே அப்புறம் என்ன திருஷ்டியெல்லாம் கழிஞ்ச மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து போகிறாங்க. உடனே வந்து மாயா வந்து கேட்டோன்னே, சாமுண்டேஸ்வரி கிட்ட என்ன இது மாப்பிள்ளை இல்லாமல் இவன் வந்து துணை மாப்பிள்ளைக்கு வந்து நீங்கள் இப்படிலாம் வந்து செஞ்சிட்ருக்கீங்க, என்ன அர்த்தம் அர்த்தம் நாங்களாக வந்து ஆரத்தி எடுக்கிறப்ப தள்ளி நிற்க சொன்னால் அவங்களா வந்து பொதுவான ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குங்கிற மாதிரி வந்து பார்த்து சொல்லிட்டாங்க. அதுக்கு மகேஷ் தான் வந்து கூடவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சாமுண்டேஸ்வரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே இந்த பக்கம் இதெல்லாம் ஒன்றும் பெருசுப்படுத்த வேணாம் வாங்க, அதான் கல்யாணம் உங்களுக்கு கூட தானே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக சொல்லிட்டு போனோன்னே இவங்க பேசுகிறது ஒரு தோரணையே சரியில்லையே, நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாயா லைட்டாக வந்து யோசிக்கிறாங்க. அப்போ தான் சிவனாண்டியும் வந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரியை பற்றி வந்து நீ லேஸ் போக்கில் நினைக்காத, நாளைக்கு அவளை வந்து அவமானப்படுத்தலான்னா அதுக்கு முக்கியமாக வந்து மகேஷ் வந்து தாலியை கட்டணும் அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், இப்போதைக்கு வந்து நமக்கு பிரச்சனையாக இருக்க போகிறது வந்து இந்த துணை மாப்பிள்ளையாக இருக்கான் மாறி இருக்கான் பார்த்தீங்களா அந்த கார்த்தி தான், அவனை வந்து எப்படியாவது நம்ம மண்டபத்தை விட்டு வெளியில் அனுப்பணும், அப்போ தான் வந்து நம்ம எல்லாமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போனதுக்கப்புறம் சந்திரகலா வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி சிவனாண்டி கிட்ட, இங்கே பாருங்கள் அவனை வெளியில் அனுப்புகிறதெல்லாம் வந்து அப்புறம் இப்போதைக்கு வந்து இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் அக்காவை வந்து அவமானப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து இவங்க யோசித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பேக்ரவுண்டில் சிவனாண்டி வந்து சந்திரகலா கிட்ட வந்து ஒரு ரகசியத்தை வந்து திட்டத்தை வந்து அப்படியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்னு சொல்லாமல் அப்படியே சைலண்ட் மோடில் வந்து அப்படியே வந்து அமைதியாக இருக்காங்க. சூப்பருங்க, இது நிச்சயம் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. முடியுது.